இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
முதல் முறையாக விருதுநகர் வந்து எனக்கு புதுசு இல்லை, இருந்தாலும் இங்க வந்து ஒரு வேட்பாளராக இங்க நின்று மக்களுக்காக.
நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையில் அரசியல் கட்சிகள் பரபரத்து வருகிறது. இதில் ஸ்டார் தொகுதிகளுள் ஒன்றான விருதுநகர் விஜய பிரபாகரன், மாணிக்கம் தாக்கூர், ராதிகா சரத்குமார் போன்றோரின் பிரச்சாரங்களால் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் காட்சியளிக்கிறது. சமீபத்தில் தன் மனைவி ராதிகாவை அழைத்து கொண்டு நாடார் மகாஜன சங்கத்தின் பொதுச் செயலாளர் கரிகோல் ராஜுவை அவருடைய வீட்டில் சந்தித்து சால்வை அணிவித்து ஆதரவு கோரினார் சரத்குமார். விருதுநகர் தொகுதியில் உள்ள நாடார் வாக்கு வங்கியை மொத்தமாக ராதிகா பக்கம் வளைக்கும் முயற்சியாகவே இந்த சந்திப்பு இருப்பதாக அச்சமுதாய வட்டாரத்தில் பேசப்படுகிறது. சரத்குமாரின் கணக்கு என்னவென்றால், ராதிகா சார்ந்துள்ள நாயுடு சமுதாய வாக்குகளையும் ஒரு சேர கவர்ந்து தன் மனைவியை பாஜக எம்பியாக்கி டெல்லிக்கு அனுப்பிவிடலாம் என்பதுதான். கரிகோல் ராஜுவுடன் சரத்குமார் தம்பதியர் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பார்த்து கொதித்து போன அச்சமுதாயத்தின் முக்கிய பிரமுகர், எந்த முகத்தை வைத்துக்கொண்டு கரிகோல் ராஜ் வீட்டுக்கு வந்தார்கள் என்று நம்மிடம் கொட்டி தீர்த்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி நான்கில் சரத்குமாரை நாட்டாமை சினிமா தூக்கி விட்டுச்சு. அரசியலுக்குள்ள வர்றதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்துல தமிழ்நாடு மெக்கடல் வங்கியின் பங்குகள் ஸ்டெர்லிங் சிவசங்கரன் கைக்கு போயிருந்துச்சு. சிவசங்கரனும் அப்ப மத்திய தொழில்துறை அமைச்சராக இருந்த முரசொலி மாறனும் நண்பர்கள். அதனால நாடார்கள் திமுகவுக்கு எதிரான நிலை எடுத்தாங்க. வங்கியை மீட்கணும்னு சென்னையில நாடார்கள் ஊர்வலம் நடத்தினாங்க. நாடார் சமுதாய காவல்னு பேர் எடுக்கணுங்கிற பப்ளிசிட்டிக்காக அப்ப சரத்குமார் என்ட்ரி ஆனார். திமுக பிரபலமான சைதை கிட்டு ஆளுங்க அந்த ஊர்வலத்துல கல்லெறிஞ்சு விரட்டுனாங்க. இதனால நாடார் சமுதாய மக்கள் திமுக ஆட்சியாளர்களுக்கு எதிரான நிலை எடுத்தாங்க. நாடார்களை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு திமுக தரப்புல சரத்குமார் கிட்ட காய் நகர்த்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டு பாராளுமன்ற தேர்தலில் திமுக வேட்பாளரா போட்டியிடுறதுக்கு சரத்குமாருக்கு திருநெல்வேலியில சீட் கொடுத்தாங்க. இன மக்கள் பகையா நினைச்ச திமுக கூட சரத்குமார் உறவு வச்சத சமுதாயம் கோபத்தோட பார்த்துச்சு. நடிகர் நாடகம் ஆடிட்டு இருக்காருன்னு கரிகோல்ராஜ் பேட்டி கொடுத்தார். சமுதாய எதிர்ப்பால் அந்த தேர்தலை சரத்குமார் தோத்துட்டார். ஆனாலும் சரத்குமாரோட நாடார் லேபிளுக்காக இரண்டாயிரத்தி ஒன்றுல திமுக அவரை ராஜ்யசபா உறுப்பினராக்குச்சு. இதெல்லாம் இன துரோகத்துக்காக அவருக்கு கிடைச்ச பரிசு.
இரண்டாயிரத்தி ஏழுல சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கிட்டு இரண்டாயிரத்தி பதினொன்னுல நாடார் சங்கங்கள் கூட்டமைப்பு சரத்குமார தலைவராக்கி பெருந்தலைவர் மக்கள் கட்சியை ஆரம்பிச்சது. வாக்கு வங்கி பலத்தை காட்டணும்னு நாடார்கள் தீவிர அரசியலை கையில் எடுத்தப்ப சரத்குமார் சத்தம் இல்லாம அதிமுக கிட்ட ரகசிய உடன்பாடு வச்சு தன்னோட சமத்துவ மக்கள் கட்சிக்கு ரெண்டு சீட் வாங்கிட்டார். சமுதாயத்துக்கு எதிராக நடந்து தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டு வராரு சரத்குமார். திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் சரத்குமாரோட உண்மை முகம் தெரிஞ்சு அவரை ஓரம் கட்டிட்டாங்க. இந்த நேரத்துல காமராஜரை கையில் எடுத்துட்டாரு. விருதுநகர் ரோட்ல இருபத்தி இரண்டு ஏக்கர்ல காமராஜருக்கு மணி மண்டபம் கட்டணும், அதுல தேவர் சிலை, வ உ சி சிலை, பாரதியார் சிலை எல்லாம் வைக்கணும்னாரு. மணிமண்டபம் இருக்கிற கள்ளிக்குடியில எல்லா பெரிய ரயிலையும் நிற்க வைப்பென்றாரு. காமராஜரை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணா போதும்னு குளோபல் முதலாளி மதிப்பிரகாசம் இடம் கொடுத்துட்டார். ரெண்டாயிரத்தி ஏழு ஏப்ரல்ல மணிமண்டபத்துக்கு அடிக்கல் நாற்ற விழாவை பெருசா வச்சு தன்னை ஃபோக்கஸ் பண்ணினாரு சரத்குமார். அப்ப என்ன சொன்னாரு தெரியுமா? ஊர்கூடிதான் தேர் இழுக்கணும், மணிமண்டப பணிக்கு ஒரு ரூபாய் நன்கொடை கொடுத்தாலும் பெற்றுக்கொள்வேன். இப்படியெல்லாம் பேசிட்டு அடுத்த அஞ்சே மாசத்துல மனசுக்குள்ள இருந்த திட்டத்தோட சமத்துவ மக்கள் கட்சியை தொடங்கிட்டார். மணிமண்டப பணியை அப்படியே கிடப்புல போட்டுட்டார். திரும்பவும் அதிமுகவோட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தென்காசி தொகுதி எம்எல்ஏ ஆனார். அடுத்து சரத்குமாரோட அரசியல் போனி ஆகல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரும்பவும் காமராஜர்னுடைய மணிமண்டபம் நினைப்பு வந்துருச்சு. சரத்குமாரோட சுயநல அரசியலால மணிமண்டப ஏரியா இருபத்தி ரெண்டு ஏக்கர்ல இருந்து பன்னிரெண்டு ஏக்கரா சுருங்கிருச்சு. அங்க காமராஜர் சிலையை வச்சு ஒப்புக்கு மணிமண்டப திறப்பு விழா நடத்தினார். அப்ப முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி சென்னையில இருந்தே காணொலி காட்சி மூலமா திறந்து வச்சார். மணிமண்டப திறப்பு விழா நேரத்துல பிற்காலத்துல உலக அதிசயங்கள்ல ஒன்னா இந்த மணிமண்டபத்தை அமைச்சு காட்டுவேன், தூண்களே இல்லாம ஜெர்மன் தொழில்நுட்பத்துல மைய மண்டபம் கட்டுறோம், அது ரெண்டாயிரம் பேர் அமரும் அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும், நவீன தொழில்நுட்பத்தோட கூடிய கணினி மையம்னு எல்லாமே அமைக்கப்படும்னாரு. மணிமண்டபம் கட்ட அப்ப செலவான தொகை இருபத்தஞ்சு கோடின்னு குத்து மதிப்பா ஒரு கணக்கு சொன்னாரு சரத்குமார். சரத்குமாரோ அந்த அறக்கட்டளையோ இப்ப என்ன கணக்கு வச்சிருக்காங்கன்னு யாருக்கு தெரியும் என கேட்டார் நம்மிடம் பேசிய அந்த சமுதாய பிரமுகர். மதுரை விருதுநகர் சாலையில் அமைந்துள்ள காமராஜர் மணிமண்டப வளாகத்துக்கு சென்றோம். பூட்டப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் ஒருவரை தேடி பிடித்து திறக்க சொன்னோம். அதெல்லாம் யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு உத்தரவு என்றார். யாருடைய உத்தரவு என்ற கேள்வியை கண்டுகொள்ளாத அவர் நம்மை அங்கிருந்து விரட்டுவதிலேயே குறியாக இருந்தார்.
புதர் மண்டி கிடந்த காமராஜர் மணிமண்டப வளாகத்துக்கு வெளியிலிருந்து பார்த்தபோது பராமரிப்பில்லாத சிலை வடிவில் காமராஜர் பரிதாபமாக காட்சியளித்தார். நமக்கோ நெஞ்சு கனத்தது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.